Hi friends, welcome back to channel Galatta cookugal. இன்றைக்கி வந்து நாங்கள் வாழை மீன் மிட்டாசாலம் தாங்க பார்க்குறோம். இது வந்து நல்லா க்ளீன் பண்ணி, நான் க்ளீன் பண்ணி வச்சுட்டு இது வந்து நாங்கள் மிட்டாசாலா பார்க்கலாங்க. எண்ணெய் போட்டுருக்கிற கடாயில் எண்ணெய் சூடாயிடுச்சுன்னா ரெண்டு லவங்கம் நாங்கள் பட்டை போட்டுக்கலாம். அப்புறம் ஒரு ரெண்டு வெங்காயம் வந்து பொடிசாக நறுக்கி இருக்கிறேன், அதுவும் போட்டுக்கலாம். உப்பு போட்டுக்கலாம். நல்லா வந்து ப்ரௌன் கலராக வரட்டும். வந்த பிறகு நாங்கள் மசாலா, இஞ்சி பூண்டு பேஸ்டெல்லாம் போட்டுக்கலாம். நல்லா ப்ரௌன் கலர் வரட்டும். நல்லா செம்மையாக இருக்குங்க இது. அதுவும் வாழை மீன் மிட்டா சால்னா சூப்பராக இருக்குங்க இது. டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். பாருங்க, நல்லா ப்ரௌன் கலர் வந்துடுச்சு. நாங்கள் எவ்வளோ வதக்குறோமோ அவ்வளோ வந்து டேஸ்ட்டு கொடுக்கும் உங்களுக்கு. பாருங்கள், வெங்காயம் எப்படி ஆயிடுச்சுன்னு. இப்போ வந்து நல்லா ஒரு பெரிய ஸ்பூனாக பார்த்து ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. நல்லா பச்சை வாசனை போகட்டும். நாங்கள் எவ்வளோ வதக்குறோமோ அவ்வளோ வெங்காயம் அப்படியே செத்துடணும். அந்த மாதிரி நல்லா வதக்குனா தான் உங்களுக்கு டேஸ்ட் எடுத்து கொடுக்கும். சூப்பராக இருக்கும். எந்த இது செஞ்சாலும் டிஷ்ஷு நல்லா வதக்கணுங்க, அப்போ தான் உங்களுக்கு. இப்போ வந்து ஒரு தக்காளி, கொத்தமல்லி இதுவும் வதக்கிடலாம் நல்லா. இப்போ வந்து மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள், கரம் மசாலா இது போட்டுக்கலாம். நல்லா பச்சை வாசனை போகட்டும். கொஞ்சமாக தண்ணி போட்டு நல்லா வந்து பச்சை வாசனை நல்லா இன்னும் வதக்கட்டும். நல்லா இந்த மாதிரி தக்காளி, இப்போ இருக்கிற தக்காளி வதங்கவே மாட்டேங்குதுங்க. இதனால் ரொம்ப வதக்க வேண்டியதாக இருக்குது. நல்லா இந்த மாதிரி இது பண்ணி விட்டுடுங்க. இப்போ வந்து நல்லா வதங்கிச்சு. கொஞ்சம் தண்ணி போட்டுக்கலாம். நல்லா இந்த தண்ணி வந்து கொதி வரட்டும். மீன் போட்டுக்கலாம். உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்குங்க. பாருங்கள், நல்லா கொதி வருது. இந்த மீன் வந்து நாங்கள் ஒன்று ஒன்றா போட்டுக்கலாம். பிஸ்மில்லா போட்டு எல்லாமே போட்டுட்டு நம்ம வந்து ஒரு 2-3 நிமிஷம் நல்லா கொதி வரட்டும். போட்டு கிண்டக்கூடாது, அப்படியே இருக்கட்டும். பார்க்கலாம். பாருங்க, நல்லா கொதிக்குது. நடுவில் மட்டும் இது பண்ணி விட்டால் போதும், இல்லைன்னா மீன் வந்து குழஞ்சிரும். அவ்வளோதான். இது வந்து இன்னும் ஒரு 2 நிமிஷம் இருக்கட்டும், பார்க்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இது ரெடி ஆயிடுச்சு சூப்பராக. ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். ஆஃப் பண்ணிட்டேன். பாருங்கள் எப்படி வந்திருக்குன்னு, சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இதில் தேங்காய் கூட போட்டால் உங்களுக்கு இன்னும் கிரேவியாக இருக்கும். நான் தேங்காய் போடாமலேயே இப்படி கிரேவி.